என்னை தொட்டு கொண்ட மன்னனும் பேரும் ஜின்னடி எனக்கு சொல்லடி விஷயம் என்னடி என்னை தொட்ட நெஞ்சை கொண்ட பின்னிக் கொண்ட கண்ணனும் ஊறும் ஜின்னடி எனக்கு சொல்லடி விஷயம் என்னடி அன்பே ஓடிவா அன்பால் கூடவா என்னை தொட்டு மன்னனும் ட்டு எனக்கு சொல்லடி விஷயம் என்னடி சொந்தம் வந்தம் உன்னை தாளாட்டும் தரணும் சொர்க்கம் சொர்க்கம் என்னை சீராட்ட வரணும் பொன்னி பொன்னி நதி நதிராட வரணும் என்னை என் பின்மனசு காணாத இந்திர ஜாலத்தை அள்ளித்தர தானாக வந்துவிடு இன்னுயிரை தீயாக்கும் மன்மத பானத்தை கண்டு கொஞ்சம் காப்பாற்றி தந்துவிடு அன்பே ஓடிவா அன்பால் கூ நிதமும் என்னை தொட்டு நெஞ்சை தொட்டு என்னை தொட்டு அள்ளை கொண்ட மங்கையும் பேரும் ஜின்னடி எனக்குச் சொல்லடி விஷயம் என்னடி நெஞ்சை தொட்டு பின்னிக் கொண்ட நங்கையின் ஊரும் ஜின்னடி எனக்குச் சொல்லடி விஷயம் என்னடி மஞ்சள் மஞ்சள் கொஞ்சம் புண்ணான மலரே ஊஞ்சல் ஊஞ்சல் தண்ணில் தன்னாடும் நிலவே மின்னல் மின்னல் கூடி போலாடும் அழகே கண்ணால் கண்ணால் மொழி பாடு குயிலே கட்டுக்குள்ளே நிற்காது திரிந்த காளையா கட்டிவிட்டு கஞ்சிரிக்கும் சுந்தரியே அக்கறையும் இக்கரையும் கடந்த வெள்ளத்தை கட்டி அணை கட்டி வைத்த பைங்களியே என்னில் நீ அடி உன்னில் நானடி என்னில் நீ அடி உன்னில் நானடி ஓ பைங்களி என்னை தொட்டு அள்ளிக்கொண்ட மங்கையின் பேரும் ஜின்னடி எனக்கு சொல்லடி விஷயம் என்னடி நெஞ்சை தொட்டு பின்னிக் கொண்ட நங்கையின் ஊரும் என்னடி எனக்கு சொல்லடி விஷயம் என்னடி அன்பை ஓடிவான் அன்பால் கூடவா ஊமைங்கிழி நிதமும் என்னை தொட்டு கொண்ட மங்கையின் பேரும் என்னடி